நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் கூடுதல் வசதி தேவை அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர் சங்கம் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஆசிரியர்கள் அதிக அளவில் நியமிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி வசதிகள் உட்பட ஆசிரியர் நியமனங்கள் உட்பட எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. கோரிக்கை என்பது வெறும் சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. பல போராட்டங்கள், பல வருடம் கோரிக்கைகள் வைத்தால் தான் ஒரு நம்மளுடைய தேவை வந்து நிறைவேறும். சரி, இந்த செய்திகளில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து படிக்கிறேன், கேளுங்க பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஏற்ப வசதிகள் செய்து தர வேண்டும் என தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம் சார்பில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கோரிக்கை மனு அனுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் பீட்டர் ராஜா கூறுகையில், கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்டுள்ள தற்காலிக பொருளாதார நெருக்கடி காரணமாக அரசு பள்ளிகளில் 2021-22 கல்வியாண்டில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அரசு பள்ளிகளை தேடி வரும் பெற்றோர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் கூடுதலாக அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ள மாணவர்களை தொடர்ந்து தக்க வைக்க ஏதுவாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளும் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அனைத்து உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளிலும் தூய்மை பணியாளர்கள், இரவு காவலர்கள், அலுவலக பணியாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் கூடுதல் ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக தோற்றுவிக்க வேண்டும். மிக முக்கியமான வரி, கூடுதல் ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக தோற்றுவிக்க வேண்டும். மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கழிப்பிட வசதி மற்றும் நீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். பெரும்பாலான அரசு பள்ளிகளில் மாணவர்கள் இருக்கை வசதி இல்லாமல் தரையில் அமர்ந்து படிக்கும் நிலை உள்ளது. இந்நிலையை மாற்ற வேண்டும். மாணவர்கள் அதிக உள்ள பள்ளிகளில் கலை ஆசிரியர் பணியிடங்களை தோற்றுவிக்க வேண்டும். அனைத்து உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். அரசு பள்ளிகளை நம்பி வந்த மாணவர்கள் தொடர்ந்து படிக்கும் வகையில் எதிர்காலத்தில் அரசு பள்ளிகளை நோக்கி மாணவர்கள் ஈர்க்கும் வகையிலும் அரசு பள்ளிகள் வறுமையின் நிலை அல்ல பெருமையின் நிலை என்பதை உணர்த்தும் வகையிலும் தேவைகளை கண்டறிந்து அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கோரிக்கை மனு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? மிக மிக முக்கியமான கோரிக்கைகள்லாம் இதில் வந்து தலைமை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிச்சுக்கலாம். வருகின்ற கல்வி மானிய கோரிக்கைக்கு முன்பாக இது போன்ற கோரிக்கைகள் வைக்கப்படுவது நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் எல்லாருக்கும் தெரியட்டும்.